புத்தகங்கள் வாசிப்பதற்கும் காணொலி கேட்பதற்குள்ள வேறுபாடு என்னவென்றால், நீங்கள் ஒரு காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நடுவே உங்கள் தாட், உங்களுடைய மன ஓட்டம் எங்கெங்கோ செல்கிறது. நீங்கள் கேட்பது நிற்குமா? நிற்காது. நீங்கள் ஒரு சுற்று பறந்து விட்டு திரும்பி வந்து அந்த காணொலி எங்கே ஓடிக்கொண்டிருக்கோ அங்கே சேர்ந்து கொள்வீர்கள். ஆனால் புத்தகம் படிக்கும்போது பாருங்கள், ஒரு வரிக்கு உங்கள் கவனம் வேற எங்கே போயின்றா வரி வார்த்தை அங்கே நிற்கும், படிக்க முடியாது. அதாவது படிப்பை நீங்கள் உழைத்து செய்ய வேண்டும். காணொலியில் நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. படிப்பை நிகழ்த்துறது நீங்கள் தான், புத்தகம் ஒன்றுமே செய்யறதில்லை. ஆனால் காணொலியில் எல்லாத்தையும் அது செய்யும், நீங்கள் சும்மா அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறீங்க. புத்தகத்திற்கு உழைப்பு தேவை என்பதனால்தான் மிக குறைவான ஆட்கள் படிக்கிறாங்க. காணொலிகளுக்கு உழைப்பு தேவையில்லைங்கிறதுனால தான் பெரும்பாலும் அத்தனை பேரும் காணொலிகளை பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன உழைச்சிங்களோ அது மட்டும்தான் நினைவில் நிற்கும், அது மட்டும்தான் அறிவாக மாறும். நீங்கள் செய்யாதது, நீங்கள் சும்மா இருந்தால் உங்களுக்குள்ளே வந்து அப்படியே அறிவாக தேங்கிட்டு இருக்கவே இருக்கு.